அப்போ திருமண தடையாக இருந்தவங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேனுங்க, எனக்கு வரம் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, எனக்கு அமையுமா, நிறைய வராங்க, தட்டிக்கிட்டு தட்டிக்கிட்டு போகுதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மாத கிரகம் உங்களோட ராசிக்கு அதிபதி சூரியன் போய் 7ஆம் இடம் கலஸ்தர ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல யோகமான இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தது 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு மீன ராசிக்கு போயிடுவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது உங்களுடைய ஏதாவது குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துக்கும் அதிபதி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் 8ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். இப்போ நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா புதன் பகவான் இப்போ உங்களுக்கு தனக்காரகன் குடும்பக்காரகனும் ரெண்டாவது வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் இன்னைக்கு வந்து மீன ராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த வீட்டில் அந்த கிரகம் வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திரம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் வந்து எந்த வீட்லையாவது போய் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த ராசிக்கு, அதாவது அந்த கிரகம் அந்த வீட்டுக்கு நல்லது செய்ய மாட்டார், அந்த ஸ்தானத்துக்கு வேலை செய்ய மாட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே அந்த 16ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து வக்கரம் அடைகிறார். வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்ச் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மார்ச் மாதம் பிறக்கப்படுது. பூருட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் விருச்சக லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் 327 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின் 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சூரியன் யாருன்னா மாத கிரகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகம் கொண்டு போய் நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் ஜாதகமாக இருந்தால் குருவை அடிப்படையாக வச்சு பலன்களை சொல்லுவாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா சுக்கிரன் அடிப்படையாக வச்சு பலன்களை சொல்லுவாங்க. அதே ஒரு மாத பலன் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த மாத பலன் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் அடிப்படையாக வச்சு தான் மாத பலன்களை சொல்லுவாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி. அப்போ திருமண தடையாக இருந்தவங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேனுங்க, எனக்கு வரம் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, எனக்கு அமையுமா, நிறைய வராங்க, தட்டிக்கிட்டு தட்டிக்கிட்டு போகுதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மாத கிரகம் உங்களோட ராசிக்கு அதிபதி சூரியன் போய் 7ஆம் இடம் கலஸ்தர ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல யோகமான இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தது 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு மீன ராசிக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா வீடு கட்டுற யோகம், மண்மனை யோகம் வாங்குற. ஏன்னா ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் நல்லா இருந்ததா அவங்களுக்கு கண்டிப்பாக 4 காசு சேர்க்க முடியும், ஒரு வீடு வாசல் அமைக்க முடியும், ஆடம்பர பொருட்கள் தேட முடியும், அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியும். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, 7ஆம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம், 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். அப்போ 7ஆம் இடத்துல இருக்க வேண்டிய சூரிய பகவான் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கரெக்டாக கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகும்போது உலகத்தில் உள்ள எல்லா சிம்ம ராசிக்காரங்களுக்குமே அடுத்தது அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போடுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு உதவி செய்கிறது. ஏன்னா உதவி செய்ய போனால் கூட உபதிரின்ற பேர் தான் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி ஒரு கிணறு வெட்டுறோம், போர் போடுறோம், ஒரு தொழிலை புதுசாக ஆரம்பிக்கிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது இல்லை, என் தொழில் இன்னும் நான் டெவலப் பண்ணுறேன், இல்லை நான் வந்து மேல் படிப்புக்கு பணம் கட்டுறேன், அரசியலுக்கு நான் செலவு பண்ணுறேன், வெளிநாடு போகிறதுக்கு நான் பணம் கட்டுறேன், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எது செய்கிற மாதிரி இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த மார்ச் 29க்குள்ளார பண்ணிக்கோங்க. ஏன்னா மார்ச் 29க்கு மேலே போயிட்டீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி வந்து உக்காந்துருச்சுன்னா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது உங்களுடைய ஏதாவது குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துக்கும் அதிபதி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் 8ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். இப்போ நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா புதன் பகவான் இப்போ உங்களுக்கு தனக்காரகன் குடும்பக்காரகனும் ரெண்டாவது வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் இன்னைக்கு வந்து மீன ராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த வீட்டில் அந்த கிரகம் வேலை செய்யாதுன்றத ஜோதிட சாஸ்திரம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் வந்து எந்த வீட்லையாவது போய் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த ராசிக்கு, அதாவது அந்த கிரகம் அந்த வீட்டுக்கு நல்லது செய்ய மாட்டார், அந்த ஸ்தானத்துக்கு வேலை செய்ய மாட்டார்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே அந்த 16ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுறாரு, அப்படி ரிபேஸில் வர்றாரு. அப்போ ரிபேஸில் வரும்போது என்ன பண்ணுவார், 16ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். படிப்பு நல்லா இருக்கும், ஹெல்த்து நல்லா இருக்கும். ரெண்டாவது நீங்கள் நினச்ச காரியங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு கைக்குடி வரும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சகோதர ஸ்தானத்துக்கும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். இப்போ அந்த சுக்கிர பகவானும் எங்கே இருக்கிறாரு, மீன ராசியில் அவர் வந்து உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அதாவதுன்றது ரிஷப ராசிக்கும் அப்போ சுக்கிர பகவான் வக்கரம் அடைகிறார். மார்ச் 3ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்குற வாய்ப்பு சூப்பராக இருக்குது. மீன ராசியில் உச்சமடைஞ்சிருந்தாலும் நீச்சமடைஞ்ச காலத்தில், அதாவதுன்றது உச்சமடைஞ்சு அவர் வக்கரம் அடைஞ்ச காலத்தில் உங்களுக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துட்றாரு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாதிரஸ்தானம் சுகஸ்தானத்துக்கும், 9ஆம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பிதிருஸ்தானம் அப்படின்ற பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக இழந்த சொந்தங்கள் தேடி வரும். நீங்கள் வந்து இழந்த பணம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். ஒரு சீட்டு போட்டிருக்கிறேங்க, ஒரு லோன் போட்டிருக்கிறேன், நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைக்குமா? நான் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய திசாபுத்தி மெயினாக நல்லா இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10ல் குரு வந்து உக்காந்தா பதவி கூட பறி போகும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட 10 மாத காலமாக சிம்மராசிக்காரங்களுக்கு வேலையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. வேலையில் பிரச்சனை இருக்குது, கொடுத்த காசு வாங்க முடியல, வாங்கின கடனை கட்ட முடியல, வெச்ச நகையை திருப்ப முடியல, மொத்தத்தில் நம்மளோட வாழ்க்கை சரியில்லை, வாழ்வாதாரம் சரியில்லை. எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட இந்த 10 மாத காலமாக என்னைக்கு சுக்கிர பகவான், அதாவது குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு வந்தாரோ அதுல இருந்தே கிட்டத்தட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு பறி போயிருக்கும், வேலையில முன்னேற்றம் இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. ஆனால் இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போனாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா அப்போதான் உங்களுக்கு இந்த மண்ணு மனை வாங்குற யோகம், வீடு வாசல் கட்டுற யோகம். அப்போ உங்களுக்கு சனி பகவான் கெடுதல் பண்ணினாலும் குரு பகவான் 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கு வரும்போது அந்த சனியுடைய வேலையை சேர்த்து குருவே செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ உங்களுடைய வாழ்வாதாரம் மாறணும், உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கணும், 10 ரூபாய் சம்பாரித்து சுப காரியங்கள் பண்ணி வெளிநாடு வெளி மாநிலம் போகணும், ஹெல்த்து நல்லா இருக்கணும். மொத்தத்தில் இங்கிருந்தே நாம் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா குரு பெயர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்குறாரு.
சரிங்களா? அதனால் குரு பயிற்சி ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா 5வது மாதம் 14ஆம் தேதி ஆகிறாரு. அப்போ சனி பயிற்சி ஆகும்போது அஷ்டமத்து சனி பிடிச்சாலும் குரு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார், நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க. நண்பன் சொல்லி 10 ரூபா கொடுக்குறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, அதை தவிர நான் இருக்கிறேன்னு சப்போர்ட்டுக்கு போகிறதோ, ஏன்னா ஏழரை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா, அந்த சனி பிடிச்சிட்டா அப்படின்னா அதாவது காலை சுத்தின பாம்பு மாதிரி நம்மளை கடிக்காமல் விடவே விடாது. அதனால் நீங்கள் ஒரு பெண்கள் விஷயத்துலேயோ, ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்துலேயோ, வண்டி வாகனத்துலேயோ, நீர் நெருப்பு எண்ணெய் தண்ணி வண்டி வாகனம் போகும் வழி வரும் வழி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அடுத்தது அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 2.5 வருட காலத்துக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் முழுக்க முழுக்க பொறுமையாக இருங்க. மார்ச் 29க்கு மேலே மே மாதம் 14ஆம் தேதிக்குள்ளார ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை குரு பயிற்சி அப்புறம் மாறிட்டாருன்னா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.